Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் தமிழர் கலைகள் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது 11th எத்திக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடம். Unit 8ல் இந்த பாடம் வந்து கவர் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பாடத்தோட தேர்டு பார்ட்டு. இது எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம எதுலேருந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம இசைக்கலையோட பாதையில இருந்து பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு பகுதியில் நம்ம இசை கருவிகளோட வகைகள் என்னென்ன அப்படின்றதுலேருந்து நம்ம அது வந்து முடிச்சிருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இசையோட மீதி பார்ட் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். யாப்பெருங்கலங்காரிகை அப்படின்ற நூலோட ஆசிரியர் அமிர்த சாகரர். ஓகேவா? யாப்பெருங்கலங்காரிகை என்ற நூலின் ஆசிரியர் அமிர்த சாகரர். யாப்பெருங்கலங்காரிகை உரை பாயிரம் இசை நூலை குலோத்துங்கன் எழுதியுள்ளார். ஓகேவா? கலங்காரிகை உரை பாயிரம் அப்படின்றது இசை நூல். இந்த இசை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா குலோத்துங்கன். இதே இது வெறும் யாப்பெருங்கலங்காரிகை அப்படின்ற நூலுன்னு கேட்டாங்கன்னா அமிர்த சாகரர். இதே இது யாப்பெருங்கலங்காரிகை உரை பாயிரம்னு கேட்டாங்கன்னா குலோத்துங்கன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, அறிவனார் இயற்றிய பஞ்சமரபு என்ற இசை நூலிற்கு சமீபத்தில் ப. சுந்தரேசனார் உரை வெளியிட்டுள்ளார். பஞ்சமரபு அப்படின்றது ஒரு இசை நூல். இந்த இசை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அறிவனார். அறிவனார் அப்படின்றவர் பஞ்சமரபு அப்படின்ற இசை நூலை எழுதியிருக்காரு. இந்த நூலுக்கு உரையை வந்து எழுதி வெளியிட்டது ப. சுந்தரேசனார். ஓகேவா? ப. சுந்தரேசனார் அப்படின்றவர் உரை வந்து எழுதிட்டு இருக்காரு. உரை அப்படின்றது என்ன அப்படின்னா அதோட விளக்கம் மாதிரி. ஓகேவா? ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி இருக்கிறதா உரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இசை கலைஞர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆண்கள்ல பெண்கள்ல அப்படின்றத தனித்தனியாக படிக்கணும். அந்த மூணு பேர் யார் அப்படின்னா இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். ஓகேவா? இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். இதே இது பெண் அப்படின்னா இசை பாடினி, யாழ் பாடினி, மண்டை பாடினி. இசை பாடினி, யாழ் பாடினி, மண்டை பாடினி. ஆண் அப்படின்னா பாணர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். பெண் அப்படின்னா பாடினி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு, சிலப்பதிகார இந்திர விழா ஊரெடுத்த காதை. சிலப்பதிகார இந்திர விழா ஊரெடுத்த காதை. இதில் இசைக்கலைஞர்கள் மற்றும் இசை கருவிகளை பற்றி கூறப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்திலையும் இசை கருவிகள், இசை கலைஞர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அது எந்த காதையில் அப்படின்னா இந்திர விழா ஊரெடுத்த காதையில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் துளை கருவி வாசிப்போர், தோல் கருவி வாசிப்போர், நரம்பு கருவி வாசிப்போர் என ஒவ்வொன்றா வகைப்படுத்தியே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இசைக்கருவின்னு காமனாக சொல்லாமல் துளை கருவியை வாசிக்கக்கூடியவங்க, தோல் கருவி வாசிக்கிறவங்க, நரம்பு கருவி வாசிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக இருக்காங்கன்னு பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இசைப்பாணர். வாய்ப்பாட்டு பாடுவதில் வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்களை இசைப்பாணர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வாய்ப்பாட்டு பாடுறதுல வல்லவர்கள் இசைப்பாணர். ரெண்டாவது யாழ்ப்பாணர். யாழ் இசைக்க வல்லவர்களை இசைப்பாணர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? யாழ் அப்படின்ற ஒரு இசை கருவி இருக்கு, அதை இசைக்கக்கூடிய வல்லவர்களை யாழ்ப்பாணர்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படையில நம்ம படிச்சிருப்போம். இந்த யாழை பற்றின இந்த மியூசிக்கு, அந்த கருவியை பற்றி சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படையில் இந்த இசையை பற்றி இருக்குது. அந்த இசையை யாழை எவ்வளவு நல்லா வாசிக்கிறாங்களோ அந்த வல்லவர்களை யாழ்ப்பாணர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மண்டை பாணர். மண்டை பாணர்னா யார் அப்படின்னா, மண்டை ஓடு இருக்குல்ல, அந்த மண்டை ஓட்டை கையில் வச்சு இசையை இசைக்கக்கூடியவங்க மண்டை பாணர் என அழைக்கப்படுகிறார்கள். ஓகேவா? மண்டை ஓட்டை கையில் வைத்து இசைக்கக்கூடியவர்கள் மண்டை பாணர் என அழைக்கப்படுகிறார்கள். நெக்ஸ்ட்டு சங்க இலக்கியமும் இசையும். பண் அப்படின்னா இசை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? பண் என்றால் இசை என்பது அர்த்தம். குறிஞ்சி நிலத்துல குறிஞ்சி பண் அப்படின்றது வாசிக்கப்பட்டுச்சு. முல்லையில சாதாரி பண் அப்படின்றது வாசிக்கப்பட்டுச்சு. மருதத்துல மருதப்பண், நெய்தல்ல செவ்வழிப்பண், பாலை அப்படின்றப்ப பஞ்சுரப்பண். ஓகேவா? ஒவ்வொரு நிலத்திலையும் ஒவ்வொரு விதமான பண் வந்து வாசித்தாங்க. மேக்சிமம் அந்த நூல், அந்த திணையோட பேரே தான் அந்த இசைக்கு வந்து இருக்கும். முல்லை நிலத்துக்கு மட்டும் சாதாரி பெண் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சாதாரண ஒரு முள்ளு. ஓகேவா? சாதாரி பண் அப்படின்றது முல்லை நிலத்துக்கு உரியது, சாதாரண முள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வண்டின் ஓசை போல் இருக்கும் ஓசை காமரம் நைவ வளம். ஓகேவா? வண்டு எப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு, அதே மாதிரியே ஒரு இசை வந்து இருக்கு. அந்த இசையோட பேரு காமரம் நைவ வளம். நெக்ஸ்ட்டு போரில் புண்பட்ட வீரர்களை பேய்களிடமிருந்து காப்பாற்ற காஞ்சிப்பண் பாடப்படும் என்று புறநானூறு நூல் கூறுகிறது. ஓகேவா? போரில் புண்பட்ட வீரர்களை பேய் துரத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் வந்து இருந்திருக்கு. அந்த பேய்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக காஞ்சி பண் அப்படின்ற ஒரு பண்ணு வந்து பாடுவாங்களாம். இதை பற்றி சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. நெக்ஸ்ட்டு யாழை வைத்து மருதப்பண் பாடி பொழுது விடிவதை காண்பதாக மதுரை காஞ்சி கூறுகிறது. ஓகேவா? யாழ் கருவியை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா இசை வந்து மீட்டுவாங்களாம். இந்த மாதிரி இசை மீட்டுறப்ப பொழுதே விடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி மதுரை காஞ்சி நூலில் வந்து இருக்கு. ஓகேவா? யாழை வைத்து மருதப்பண் பாடி பொழுது விடிவதை காண்பதாக மதுரை காஞ்சி கூறுகிறது. நெக்ஸ்ட்டு பக்தியும் பக்தி இசையும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கணும். ஓகேவா? பக்தியும் பக்தி இயக்கமும் இசையும் அப்படின்றத பார்க்கலாம். இசையை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இசையை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். பண் சுமந்த பாடல் என்று தேவாரத்தில் மாணிக்க வாசகர் கூறுகிறார். தேவாரத்தில் மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னா, பண் சுமந்த பாடல், அதாவது இசை சுமந்த பாடல் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? அதாவது ஒவ்வொரு நாளுமே என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வுகளை நம்ம வந்து பாட்டாக வந்து பண்ணலாம், பாடலாம். இதை தான் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா பண் சுமந்த பாடல் அப்படின்றத தேவாரத்தில் மாணிக்க வாசகர் சொல்லியிருந்திருப்பார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா சிவபெருமான் வந்தி கிழவிக்கு பிட்டு, அந்த பிட்டுக்காக மண் சுமந்த கதையை வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த இடத்துல பண்ணை பற்றி ஒரு கூற்று மாணிக்க வாசகரால் எந்த நூலில் சொல்லப்பட்டுச்சுன்னு கேட்டாங்கன்னா தேவாரம் அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு, சுந்தரர் தலை மீது சிவபெருமான் பாதம் வைத்தார். அப்போது சுந்தரர் தன்மானை அறியாத பதிகம் என பாடினார். அதன் இசை கொல்லி கௌவாணம் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? நம்ம பார்த்துருப்போம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் அப்படின்னு சொல்லி 3 பேரை பார்த்துருப்போம். இவங்க 3 பேரும் யார் அப்படின்னா குறவர்கள். ஓகேவா? சைவ குறவர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் தான் யார் அப்படின்னா சுந்தரர். சுந்தரரோட தலைமையில சிவபெருமான் பாதம் வைக்கிறாரு. அந்த பாதம் வைத்ததுக்கு அப்புறம் சுந்தரர் என்ன செய்யறாரு அப்படின்னா தன்மானை அறியாத பதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வந்து பாடுறாரு. ஓகேவா? தன்மானை அறியாத பதிகம் அப்படின்ற பாடலை பாடியவர் யாருன்னா சுந்தரர். அந்த இசையோட பேர் என்ன அப்படின்னா கொல்லி கௌவாணம் அப்படின்ற இசை தான் அது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, நள்ளிரவில் இசைக்கக்கூடிய இசைகளாக சேக்கிழார் கூறக்கூடிய இசைகள் என்னென்ன அப்படின்னா கொல்லி கௌவாணம், கொல்லிப்பண். நடுராத்திரியில வாசிக்கக்கூடிய இசைகளோட பேரு கொல்லி கௌவாணம், கொல்லிப்பண். இந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னா சேக்கிழார். நெக்ஸ்ட்டு, முதலாம் மகேந்திரவர்மன் இசை, நாடகம், ஓவியத்தில் வல்லவராக திகழ்ந்தார். முதலாம் மகேந்திரவர்மன் இசை, நாடகம், ஓவியத்தில் வல்லவராக திகழ்ந்தார். இதனை இவரது காலத்தில் பொறிக்கப்பட்ட குடுமியான் மலை கல்வெட்டின் முடிவில் எட்டிற்கும் எழிற்கும் இவையறிய என கூறப்பட்டுள்ளது. அதில் சங்கரணம் இசை பற்றி கூறப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? முதலாம் மகேந்திரவர்மன் இசை, நாடகம், ஓவியம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருந்தார். ஓவிய கலையை பற்றி படிக்கிறப்ப பார்த்தோம், முதலாம் மகேந்திரவர்மனை சித்திரக்கார புலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தோம். இப்போ இவரோட காலத்துல பொறிக்கப்பட்ட முக்கியமான கல்வெட்டு தான் குடுமியான் மலை கல்வெட்டு. ஓகேவா? அந்த கல்வெட்டோட அந்த இறுதி வரிகளா எட்டிற்கும் எழிற்கும் இவையறிய அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சங்கரணம் அப்படின்ற இசையை பத்தி சொல்லியிருக்குது அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், சாளரபாணி இசை அப்படின்ற அந்த இசையை பத்தி திருவிசை பாடல்ல கூறப்பட்டிருக்கு. ஓகேவா? சாளரபாணி என்ற இசை திருவிசை பாடலில் கூறப்பட்டுள்ளது.
இது எல்லாமே இசைக்கலையை பற்றிய முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேவா? இசைக்கலையை பற்றி நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்டில், இதுக்கு முன்னாடி பார்ட்டு செகண்ட் பார்ட்டில் வந்து பார்த்தோம். இப்போ தேர்டு பார்ட்டில் வந்து பாதி இசைக்கலையை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கலை நடனக்கலை அல்லது கூத்துக்கலை அப்படின்ற கலையை பற்றி பார்க்கணும். நடனக்கலை அல்லது கூத்துக்கலை. தொல்காப்பியத்தில் இந்த கலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த கூத்துக்கலையை பற்றி வேலன் ஆடும் ஆட்டம் வெறியாட்டம் அல்லது வெறிக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. வீரர்கள் ஆடுவது கருங்கூத்து, பெண்கள் ஆடுவது வள்ளிக்கூத்து. ஓகேவா? இளைய வீரனின் வெற்றியை பாராட்டி இருபாலரும் ஆடக்கூடியது களநிலை கூத்து அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? தொல்காப்பியத்துல இந்த கூத்துகளை பத்தி சொல்லியிருக்காரு. அது எந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு அப்படின்னா, வேலன் ஆடும் வெறிக்கூத்து, வீரர்கள் ஆடும் கருங்கூத்து, பெண்கள் ஆடும் வள்ளிக்கூத்து, இளைய வீரரின் வெற்றியை பாராட்டி இருபாலரும் ஆடும் களநிலை கூத்து என தொல்காப்பியர் தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காரு. ஓகேவா? அந்த கூத்தை பத்தி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட், சங்க காலத்தில் கூத்து கலைகளை வளர்த்தவர்கள் கூத்தர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். ஓகேவா? அந்த நடனக்கலை, இந்த கூத்து கலையை வளர்த்தவர்களை கூத்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை விரலி, ஆடுமகள், ஆடுகள மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பெண்களை, கூத்து ஆடக்கூடிய பெண்களை விரலி, ஆடுமகள், ஆடுகள மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது ஆண்கள் அப்படின்னா கூத்தன், ஆடுமகன், ஆடுகள மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். கூத்தர்களுக்கு பரிசு வழங்கியதை கோவூர் கிழார், மாங்குடி மருதனார் அவர்களின் நூல்களில் கூறுகின்றார்கள். ஓகேவா? இந்த மாதிரி நடனம் ஆடி என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த கூத்தர்கள் அரசரிடமிருந்து பொண்ணோ பரிசோ ஏதோ ஒன்று வாங்குவாங்க. இந்த மாதிரி கூத்து கலையினாலேயே என்ன செஞ்சாங்க அப்படின்னா இவங்க வந்து வாழ்ந்தாங்க, செல்வ செழிப்போடையே வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி கூத்தர்களுக்கு பரிசு வழங்கிய செய்திகள் கோவூர் கிழார் எழுதிய நூல்களிலும் மாங்குடி மருதனார் எழுதிய நூல்களிலும் கூறப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட், நடன ஆசிரியரின் பெயர் தலைக்கோல் ஆசான். நடன ஆசிரியரின் பெயர் தலைக்கோல் ஆசான். நெக்ஸ்ட், குரவை கூத்து அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். குரவை கூத்து மகளிர் வட்டமாக கைகோர்த்து ஆடுவது குரவை கூத்து ஆகும். மகளிர் வட்டமாக கைகோர்த்து ஆடுவது குரவை கூத்து. இதுல 7ல இருந்து 9 பேர் ஆடுவாங்க. ஓகேவா? 7 முதல் 9 பேர் குரவை கூத்து ஆடுவார்கள். இது இரண்டு வகைப்படும். குன்றக்குருவை, ஆய்ச்சியர் குரவை. குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குரவை. குன்றக்குறவை அப்படின்றது குறிஞ்சி நிலத்துல ஆடக்கூடிய ஒரு கூத்து. ஓகேவா? இதே தான் ஆய்ச்சியர் குரவை அப்படின்றது முல்லை நிலத்துல ஆடப்படக்கூடிய ஒரு கூத்து. குறிஞ்சியோட தெய்வம் முருகன், முல்லையோட முருகன் திருமால். ஓகேவா? குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குரவை. இது ஏற்கனவே நம்ம வந்து திருவிழாக்கள் அப்படின்னு ஒரு பாடம் வந்து பார்த்தோம். அதுல ஒவ்வொரு திணைக்கும் என்னென்ன திருவிழாக்கள் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த திருவிழாவில் ஆடக்கூடிய ஆட்டமா குன்றக்குறவை இருந்துச்சு, ஆய்ச்சியர் குரவை இருந்துச்சுன்னு அந்தந்த திணைகளுக்கு கீழே பார்த்துருப்போம்.
நெக்ஸ்ட் பல்லவர் காலம் பார்க்கலாம். முதலாம் மகேந்திரவர்மன் மத்தவிலாச பிரகடன நூலில் சிவபெருமானோட தாண்டவங்களை பத்தி சொல்லியிருப்பாரு. ஓகேவா? முதலாம் மகேந்திரவர்மனோட நூல் தான் எது அப்படின்னா மத்தவிலாச பிரகடனம். இதை தெரிஞ்சுக்கணும். மத்தவிலாச பிரகடனம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் முதலாம் மகேந்திரவர்மன். அதுல அவர் எதை பத்தி சொல்லியிருப்பாரு அப்படின்னா சிவபெருமானோட தாண்டவங்களை பத்தி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் காஞ்சிபுரம் முக்தீஸ்வரர் கோவிலில் 42 நடன மாதர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஓகேவா? காஞ்சிபுரத்துல முக்தீஸ்வரர் கோவில் வந்து இருக்கு. அந்த கோவில மட்டும் கிட்டத்தட்ட 42 நடன மாதர்கள் இருந்தாங்களாம். ஓகேவா? நடன மாதர்கள் அப்படின்றவங்கள எப்படி சொல்லியிருக்காங்க முன்னாடி காலத்துல அப்படின்னா மாணிக்கத்தார், கணிகையர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம். நடன மாதர்கள் மாணிக்கத்தார், கணிகையர் என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டனர். இது எல்லாமே பல்லவர்கள் காலம். நெக்ஸ்ட் சோழர்கள் காலத்துல பார்க்கலாம். ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பெயர் பதிலியார் என அழைக்கப்பட்டது. ஓகேவா? ராஜராஜ சோழன் கட்டின அந்த கோயில் தான் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் அல்லது தஞ்சை பெரிய கோவில்னு சொல்லுவோம். அங்கேயுமே ஆடல் பாடல் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. அதோட பேரை வந்து பதிலியார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதிலியார் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நடனம் தெரிந்த பெண்களை இந்தியா முழுவதும் தேர்ந்தெடுத்து ஆட கூட்டி வருவார்கள். அவர்களுக்கு வீடு நிலம் வழங்கினார்கள். ஓகேவா? நம்ம வந்து பார்த்துருப்போம் சந்திரமுகி படத்துல நடனம் ஆட தெரிஞ்ச பெண்ணை என்ன செய்வார் அப்படின்னா கூட்டிட்டு வருவார் அந்த ராஜா. அதே மாதிரி தான் மன்னர்கள் வந்து உண்மையாவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் எந்தெந்த பெண்களுக்கெல்லாம் நல்லா ஆட தெரியுமோ அதை அவங்கள அவங்க அவைக்கு கூட்டிட்டு வந்து இந்த நடன கூத்தை வந்து பார்ப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்தவங்களுக்கு வீடு நிலம் இந்த மாதிரி நிறையா வந்து வழங்கியிருக்காங்க. இதுக்கு பேரு தான் பதிலியார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நெக்ஸ்ட்டு நடனக்கலையை பற்றி கூத்துக்கலையை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் தமிழக விளையாட்டுகளை பற்றி பார்க்கலாம். சிறுமிகளை விலங்குகளிடம் இருந்து காப்பது போல் நடித்து விளையாடுவது கெடவரல். ஓகேவா? சிறுமிகளை ஏதாவது விலங்குகள் வந்து தாக்க வர்றப்ப அந்த விலங்குகள்கிட்ட இருந்து அந்த சிறுமிகளை காப்பாத்துற மாதிரியே நடிச்சு விளையாடுவாங்களாம். இந்த விளையாட்டோட பேரு கெடவரல். ஓகேவா? கெடவரல். உழவர்கள் பயிர் செய்வது போல் நடித்து விளையாடுவது பண்ணை விளையாட்டு என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? உழவர்கள் பயிர் செய்வது போல் நடித்து விளையாடுவது பண்ணை விளையாட்டு. இந்த மாதிரி கெடவரலையும் பண்ணை விளையாட்டையும் சொன்னவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். ஓகேவா? யாரு? தேவநேய பாவாணர். இவர் தான் என்ன சொல்றாரு, சிறுமிகளை விலங்குகள்கிட்ட இருந்து காப்பாத்துற மாதிரி பேரு கெடவரல், புலவர்கள் மாதிரி பயிர் செஞ்சு விளையாடுறது பண்ணை விளையாட்டு அப்படின்னு தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காரு.
முதல் 7 பருவங்கள் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானவை. இது நமக்கு தெரியும். ஓகேவா? காப்பு, செங்கீரை இந்த மாதிரி நம்ம படிச்சிருப்போம்ல, அந்த முதல் 7 பருவங்கள் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானது. இதுல சிதுவான 7 பருவங்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஓகேவா? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இந்த 7 தான் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானது. ஓகேவா? அடுத்து வரக்கூடிய 3 3 வேற வேறையா இருக்கும். என்னன்றதை பார்த்தலாம். சிறுவர்களுக்கு 3, சிறுமிகளுக்கு 3. சிறுவர்களுக்கு என்ன அப்படின்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். சிற்றில், சிறுபறை, சிறுதேர். சிற்றில் அப்படின்னா என்னன்னா வீடு கட்டி விளையாடுறது. இல் அப்படின்னா இல்லம்னு சொல்லுவோமா? அப்ப சிற்றில், இல் அப்படின்றது இல்லம். வீடு கட்டி சிறுவர்கள் விளையாடக்கூடியது சிற்றில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிறுபறை அப்படின்றது சின்ன பசங்க தெருவில் பறை அடிச்சு விளையாடக்கூடிய அந்த விளையாட்டை சிறுபறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சிறுபறை அப்படின்றது தெருவில் பறையடித்து விளையாடுவது. சிறு தேர் அப்படின்னா தேர் செஞ்சு சிறுவர்கள் விளையாடுவது சிறு தேர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேவா? சிறு தேர் செஞ்சு விளையாடக்கூடியது சிறுதேர் அப்படின்னு அழைக்கப்படுது. சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது மூணுமே சிறார்களுக்கு உரிய விளையாட்டாக அழைக்கப்படக்கூடிய விளையாட்டுகள். ஓகேவா? இப்போ சிறுமிகளுக்கு வந்து பார்க்கலாம். அம்மானை, கலங்கு, ஊசல். அம்மானை, கலங்கு, ஊசல். அம்மானை அப்படின்னா என்ன அப்படின்னா சிறுமிகள் வட்டமாக அமர்ந்து பாடல் பாடி விளையாடக்கூடிய விளையாட்டு. சிறுமிகள் வட்டமாக அமர்ந்து பாடல் பாடி விளையாடக்கூடிய விளையாட்டு அம்மானை. கலங்கு அப்படின்றது கல் வைத்து விளையாடுவது கலங்கு. ஓகேவா? கல் வைத்து விளையாடுவது கலங்கு. ஊசல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஊஞ்சல் ஆடிக்கிட்டே பாட்டு பாடி விளையாடுறது ஊசல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அப்ப தமிழக விளையாட்டுகள் அப்படின்னு பார்க்குறப்ப என்னென்ன விளையாட்டுகள்லாம் விளையாடி இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா பிள்ளை பருவங்கள், அதில் ஆண்பால் எத்தனை பெண்பால் எத்தனை, அந்த லாஸ்ட்ல இருக்க 3 என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வீர விளையாட்டு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். வீர விளையாட்டு உயிரை ஈடாக வைத்து ஆடக்கூடிய ஆட்டம் வீர விளையாட்டு. ஓகேவா? உயிரையே பணையம் வச்சு விளையாடுறது. அந்த மாதிரி விளையாட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், சடுகுடு, இளவட்டக்கல், உரிமரம். ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், சடுகுடு, இளவட்டக்கல், உரிமரம் அப்படின்னு சொல்லி இன்னும் எக்கச்சக்கமான விளையாட்டுகள் வந்து இருக்கு. இல்லை நமக்கு புக்கில் கொடுத்துருக்க விளையாட்டுகளை மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று ஏறு தழுவுதல். தமிழர்களின் வீர விளையாட்டு, அதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியது ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஓகேவா? இது தமிழர்களோட வீர விளையாட்டுல முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விளையாட்டு. இதுக்கு வேற என்னென்ன பேர் இருக்கு இப்பதான் சொன்னேன். மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, இதெல்லாமே இன்னைக்கு வந்து சொல்லப்படுது. ஓகேவா? ஜல்லிக்கட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா நாணயங்களை ஒரு துணியில கட்டி மாட்டோட கொம்புல வந்து கட்டி விட்டுருவாங்க. ஓகேவா? யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது வந்து வழங்கப்பட்டுச்சு முன்னாடி. அதனால அது ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. நாணயங்கள் ஒன்னோட ஒன்று மோதுறப்ப எப்படி கேட்கும்? ஜல்லு ஜல்லுன்னு சத்தம் கேட்கும்ல, அதனால அது ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. இந்த ஏறு தழுவுதலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னா கலித்தொகை. கலித்தொகையில முல்லை களியில ஏறு தழுவுதல் பற்றிய செய்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு வாடி வாசல், திட்டி வாசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாடு உள்ளேருந்து வெளியே வரக்கூடிய அந்த இடத்த வாடி வாசல், திட்டி வாசல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதே மாதிரி இந்த விளையாட்டு இன்னைக்கு பொங்கல் அப்ப நடத்தினாலுமே இதுக்கு முன்னாடி எப்பயெல்லாம் நடத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு கிராமத்துல அம்மையோ வைசூரியோ அல்லது மழையே பெய்யலை பஞ்சமா இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களையும் இறைவனை வழிபட்டு இந்த விளையாட்டுகளை விளையாட வைப்பாங்களாம். ஓகேவா? இதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விளையாட்டு என்ன அப்படின்னா சிலம்பாட்டம். என்னது? சிலம்பாட்டம். சிலம்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்பு. கையில ஒரு கம்பை வச்சு ஆடக்கூடிய ஆட்டம் சிலம்பாட்டம். கம்புகளின் ஒலியை தவிர இரும்பு ஆயுதங்களின் ஒலியும் இவ்வாட்டத்தின் போது எழுப்பப்படும். ஓகேவா? கம்பால என்ன செய்வாங்கன்னா சண்டை போடுவாங்க. அப்ப கம்பு ஒன்னோட ஒன்று தட்டுறப்போ ஒரு சத்தம் கேட்கும். இந்த ஒலியை தவிர இரும்பு ஆயுதங்களோட ஒலியுமே இந்த ஆட்டத்தப்ப என்ன செய்வாங்கன்னா எழுப்புவாங்க அப்படின்றத சொல்றாங்க. சிலம்பாட்டம் ஆடுறதுக்கு விதிமுறைகள் வந்து இருக்கு. ஓகேவா? சிலம்பாட்டம் ஒரு சில ரூல்ஸ் வந்து சிலம்பாட்டத்துக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஆனா ஜல்லிக்கட்டுக்கு ரூல்ஸ் இருக்கா அப்படின்னா அதுக்கும் ரூல்ஸ் இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும். சிலம்பாட்டம் அப்படின்றது உடற்பயிற்சி சார்ந்தது, தற்காப்பு கலையாக இருக்கு. அதே மாதிரி ஒரு போராட்டம் நோக்கம் கொண்டதாக சிலம்பாட்டம் வந்து இருக்கு. சிலம்பாட்ட தோற்றம் நடசாரி என்னும் ஓலை பட்டய செய்தி அதை வந்து சொல்லியிருக்கு. ஓகேவா? சிலம்பாட்டத்தோட தோற்றத்தை என்ன சொல்லுவாங்கன்னா நடசாரி என்னும் ஓலை பட்டய செய்தி, நடசாரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தட்டு வர்ம சுவடு அப்படின்றது என்ன அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய வர்ம நாடிகளை நோக்கி அடிக்கும் சுவடு முறை. ஓகேவா? தட்டு வர்ம சுவடு அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம படங்கள்ல எல்லாம் பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு நரம்பை குறி வச்சு அட்டாக் பண்ணுவாங்க, உடனே அவங்களுக்கு ஏதாவது ஒரு மயக்க மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். அப்போ உடல்ல இருக்கக்கூடிய வர்ம நாடிகளை நோக்கி அடிக்கக்கூடிய அந்த சுவடு முறைக்கு பேரு தட்டு வர்ம சுவடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். விளையாட்டு முறைகள் வந்து பார்க்கலாம். அதாவது சிலம்பாட்டத்தோட விளையாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்குறப்ப அடிச்சு பிரிவு, பூட்டி பிரிவு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அடிச்சு பிரிவு அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருவர் இடம் பார்த்து அடிப்பதும் அதனை இன்னொருவர் தடுப்பதும். ஓகேவா? அடிக்கிறப்போ ஒருத்தவங்க குறி பார்த்து அடிப்பாங்க, அது இன்னொருத்தவங்க என்ன செய்வாங்கன்னா தடுத்து நிறுத்துறது. இது வந்து என்ன அப்படின்னா அடிச்சு பிரிவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதே இது பூட்டு பிரிவு அப்படின்னா ஒருவர் கை கொண்டு அடுத்தவரை பூட்டி பிடிப்பதும் அப்பூட்டிலிருந்து பிடிபட்டவர் தம்மை விடுவித்துக் கொள்வதும் பூட்டு பிரிவு. ஓகேவா? ஒருவர் கை கொண்டு இப்படி ஒருத்தவங்களை என்ன செய்யறது அப்படின்னா கட்டி பிடிக்கிற மாதிரி அல்லது ஹக் பண்ற மாதிரி பூட்டுறது மாதிரி. ஓகேவா? ரெண்டு கையினையும் ஜாயின் பண்ற மாதிரி ஒரு எதிரியை வந்து பிடிக்கிறது. அந்த கட்டுல இருந்து அந்த பூட்டுல இருந்து பிடிபட்டவர் தம்மை விடுவித்து கொள்றதை வந்து பூட்டு பிரிவுன்னு சொல்லுவாங்க. அப்போ விளையாட்டு முறைகள்னு பார்க்குறப்ப அடிச்சு பிரிவு, பூட்டு பிரிவு அப்படின்றது இருக்கு. நெக்ஸ்ட்டு, குமரி மாவட்டத்தில் சிலம்பாட்டம் சிறப்பாக கொண்டாடப்படும். அங்கு சிலம்படி ஆசான்கள் அதிகமானவங்க இருக்காங்க. ஓகேவா? நம்ம பகுதியில் காணப்படுறதை விட கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிலம்பாட்டம் அப்படின்றது ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. அங்கே சிலம்படி ஆசான்கள் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ சிலம்பாட்டம் அப்படின்றது கம்பை வச்சு ஆடக்கூடியது. இரும்பு ஆயுதங்களோட ஒலியை வந்து எழுப்புவாங்க. இது ஒரு உடற்பயிற்சி சார்ந்தது, அதே சமயம் தற்காப்பு கலைக்கான ஒன்று, போராட்டம் சார்ந்ததாக ஒரு நோக்கமாக வந்து இருக்குது. இதுக்குன்னு நிறையா ரூல்ஸ் இருக்குது, நிறையா முறைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் உரிமரம் ஏறுதல். உரிமரம் அப்படின்னா என்ன அப்படின்னா பட்டைய உரிச்ச மரத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த பொங்கல் திருவிழா, பொங்கல் அப்ப அல்லது ஊர் திருவிழாக்கள் அப்ப அந்த மரத்தை பயங்கரமா பக்குவப்படுத்துவாங்க. பக்குவப்படுத்தி மரம் ஏறுதல், வழுக்கு மரம் ஏறுதல் அப்படின்னு சொல்லிலாம் பந்தயங்கள் வந்து போட்டிகளை வந்து வைப்பாங்க. அதுதான் உரிமரம் ஏறுதல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா? அப்போ உரிமரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பட்டை உரிக்கப்பட்ட மரம். சடுகுடு அப்படின்றது கபடி. இன்னைக்கு கபடி ஆட்டம் விளாடுறாங்கல்ல, கபடி கபடின்னு, அந்த கபடி தான் முன்னாடி சடுகுடு அப்படின்றது சொல்லப்பட்டுச்சு. அடுத்து இளவட்டக்கல் அப்படின்னா கல் தூக்குதல். படங்களை எல்லாம் பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு கிராமத்துல அல்லது ஒரு ராஜாவோட அல்லது ஒரு தலைவரோட பொண்ணை கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா அங்கே இளவட்ட கல் இருக்கும், பெரிய உருண்டைக்கல். அதை என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பெண்ணை திருமணம் செய்யப்படக்கூடிய அந்த நபர் வந்து அந்த பையன் என்ன செய்யணும்னா கல்லை அப்படி முன்னாடி வடி தூக்கி ஷோல்டர் பக்கமாக கொண்டு வந்து பின்னாடி போடணும். ஓகேவா? அந்த மாதிரி யார் வந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பொண்ணை கட்டி தருவாங்க அல்லது கேட்கறது பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அதை தான் இளவட்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கல்லை வந்து தூக்குறது. இது எல்லாமே நம்ம தமிழர்களோட வீர விளையாட்டுகளாக அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இதோட இந்த பாடம் வந்து முடியுது. மொத்தம் நம்ம 3 பார்ட் வந்து பார்த்தோம். இந்த கலைகள் அப்படின்ற பாடத்துல என்னென்ன கலைகள் இருந்துச்சு அப்படின்றத திரும்ப சொல்றேன். கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, நடனக்கலை அப்படின்னு சொல்லி கலைகள் வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல கட்டடக்கலை, சிற்பக்கலையை பார்த்தோம். செகண்ட் பார்ட்ல ஓவியக்கலையை பார்த்தோம். அதே மாதிரி இசைக்கலையை பத்தி பார்த்தோம். தேர்டு பார்ட்ல வந்து நம்ம நடனக்கலையெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகேவா? இதோட அந்த பாடமே வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வேற ஒரு யூனிட் வந்து பார்க்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் 2 சிம்பிளான கொஷின் வந்து கேட்குறேன். அந்த 2 கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிறுமிகள் வட்டமாக அமர்ந்து பாடல் பாடி விளையாடும் விளையாட்டின் பெயர் என்ன? சிறுமிகள் வட்டமாக அமர்ந்து பாடல் பாடி விளையாடும் விளையாட்டின் பெயர் என்ன? ரெண்டாவது கொஸ்டின், மத்த விலாச பிரகடனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மத்த விலாச பிரகடனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.